Hi viewers, welcome back to our channel. சிரிக்கா சிந்திக்க விடுகதைகள். முதல் விடுகதை, அந்தரத்திலே தொங்குது செம்பும் தண்ணீரும். அதுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் இளநீர், ரெண்டாவது ஆப்ஷன் தேநீர், மூணாவது பூஸ்ட்டு, நாலாவது வந்து ஹார்லிக்ஸ். இதில் ஏ இளநீர் கரெக்ட் ஆன்சர். அடுத்த விடுகதை, நீல நிற மேடையிலே கோடி மலர் காயுது. ஆப்ஷன் ஏ வந்து வானம், ஆப்ஷன் பி விண்மீன்கள், ஆப்ஷன் சி மேகங்கள், ஆப்ஷன் டி மழை. ஆப்ஷன் பி விண்மீன்கள் கரெக்ட் ஆன்சர். அடுத்த விடுகதை, நன்றாக சுமை தாங்கும், நன்றாக உதை உதைக்கும். ஆப்ஷன் ஏ நாய், ஆப்ஷன் பி பூனை, ஆப்ஷன் சி கழுதை, ஆப்ஷன் டி ஓநாய். ஆப்ஷன் சி கழுதை தான் கரெக்ட் ஆன்சர். விடுகதை, எங்கள் அப்பன் ஊர் சுற்றி, எங்கள் அம்மா குந்தாணி. இதுக்கு ஆப்ஷன் ஏ அவரைக்காய், ஆப்ஷன் பி பாகற்காய், ஆப்ஷன் சி பூசணிக்காய், ஆப்ஷன் டி கேரட். இதுக்கு ஆப்ஷன் சி பூசணிக்காய் தான் கரெக்ட் ஆன்சர். தட்டு தட்டாய் மல்லாந்திருக்கும், ஒரு சொட்டு தண்ணீரும் ஒட்டாது. ஆப்ஷன் ஏ ரோஜா இலை, ஆப்ஷன் பி தாமரை இலை, ஆப்ஷன் சி மல்லி இலை, ஆப்ஷன் டி பவள இலை. என்ன யோசிச்சிட்டிங்களா? இது பாடலில் கூட வந்திருக்கு, தாமரை இலை. ஏ பி தாமரை. அடுத்த விடுகதை, உறைக்குள் இருக்கும் உயிரை பறிக்கும். ஆப்ஷன் ஏ கடபாரை, ஆப்ஷன் பி மண்வெட்டி, ஆப்ஷன் சி கத்திரிக்கோல், ஆப்ஷன் டி கத்தி. யோசிச்சிருப்பீங்களா?
ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி கத்தி தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்த விடுகதை, நான் போகாத பொந்துக்குள்ளே என் தம்பி சங்கரன் புகுந்து விட்டான். இதுக்கு ஆப்ஷன் ஏ நூல்கண்டு, ஆப்ஷன் பி வந்து ஊசி நூல், ஆப்ஷன் சி கத்திரிக்கோல், ஆப்ஷன் டி பட்டன். இதுக்கு ஆப்ஷன் பி ஊசி நூல் தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்த விடுகதை, வாய் என்று கூப்பிடும் போவென்று சொல்லும், ஆனால் வாய் திறந்து பேசாது. ஆப்ஷன் ஏ கடிகாரத்துலேருந்து வர அலாரம், ஆப்ஷன் பி தொழிற்சாலையிலேருந்து வர சங்கு சத்தம், ஆப்ஷன் டி சர்ச் பெல் அடிக்கிறது, ஆப்ஷன் டி வந்து என்ன சொல்கிறது ஸ்கூல் பெல். இப்போது ஆப்ஷன் பி தொழிற்சாலையிலேருந்து வர சங்கு சத்தம். அடுத்த விடுகதை, மூன்று கொம்பு மாடு ஒரு கொம்பால் முட்டுது. ஆப்ஷன் ஏ வேலிக்காத்தா முள், ஆப்ஷன் பி வந்து நெருஞ்சி முள், ஆப்ஷன் சி சப்பாத்தி களி, ஆப்ஷன் டி வந்து இரும்பு முள். இது ஆப்ஷன் பி நெருஞ்சி முள் தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். ஹலோ வீவர்ஸ், நீங்கள் நல்லா வரவேற்பு கொடுக்குறீங்க, இந்த விடுகதையெல்லாம் கேட்குறீங்க, ஆனால் மறந்துடுறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.